அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவை அஞ்சாமை. பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். மன உறுதி இல்லாதவன் கையில் உள்ள வாளானது அவனையே பதம் பார்க்கும். அதுபோல சபை நடுவே பேசுவதற்கு அஞ்சுபவன் தனக்குத்தானே இழிவை சேர்ப்பவன் ஆகின்றான். அஞ்சாமையை வீரமாக கொண்டு கல்வி என்ற ஞானத்தை கத்தியாக கொண்டு வாழ்பவன் பேரின்ப பேற்றினை பெறுவான் என்ற ஆறுமுக பெருமானே. நல்லோருடைய குணமானது ஈகையினாலும், சான்றோர்களின் குணமானது நீங்காத அருளினாலும், நிலத்தின் குணமானது அதில் காணும் தண்ணீரிலும், கற்றோரின் மேன்மையான அறிவு அவர்களது பேச்சிலும் வெளிப்படும். நாம் செய்த வினையே துன்பத்திற்கு வித்தாக இருக்க பிறரை குற்றம் குறை காண்பது நன்மை பயக்குமோ? பசிக்கொடுமை பெரிதே. இதை உணர்ந்த முருகப்பெருமான் ஒருவன் யாசிக்கும் முன்பே உணவு அளித்து பசியாற்றுவதில் வள்ளலாக அவரது பேரருள் கருணை வெளிப்படுகிறது. அரிதாக கிடைத்த மனித உடம்பை உணவு தேடுவதிலேயே வீணாக வாழ்நாட்களை கழிப்பது ஒருவனது அறியாமையே. வீடு நெறியை எப்போது உணர்வது? அதற்கான முயற்சி எப்போது எடுப்பது? நற்செயல்களை எப்போது செய்வது? முருகா, உமது கடைக்கண் பார்வை எங்களது ஜென்மத்தை கடைத்தேற்றுவதற்கு அருளட்டும். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.